இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு பகுதின்னு சொல்லலாங்க. அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. முதல்ல பொருளாதார விஷயங்க. குரு எட்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிற தன் சொந்த வீட்டை பார்க்குறார். ரெண்டு நாலு பன்னெண்டு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி ஏற்பட காலகட்டம். இந்த நேரத்தில் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதில் நம்ம செலக்ட் பண்ணுறது நம்ம வேலையாக இருக்கும். இயற்கையாகவே பணம் எதிர்பார்த்த பணங்கள் ஒன்று ரெண்டு வந்துடும். அதை வச்சு தன்னிறைவாக வாழ்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம அது மட்டும் போதாது, இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதுதான் முக்கியம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. ஏன்னா குருபலம் இல்லாத நேரத்தில் மற்ற சந் ஏழாம் வீட்டுக்கு லக்ன ரீதியாக ஏழாம் வீட்டுக்கு சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ பார்த்து ஃபைனலைஸ் பண்ணணும். தசாபுத்தி ரீதியாக தான் போடுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏதாவது தோஷங்கள் இருந்தால், ராகு கேது செவ்வாய் பரிகாரம் இருந்தால், கோயில்லையா கல்யாணம் எங்கே வைக்கணும்னு பார்த்துட்டு திருமணம் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு பகுதின்னு சொல்லலாங்க. அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இத்தனை நடந்திருக்கு. இத்தனை பயிற்சியிலையும் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்துங்க, ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருங்க. ஒரு தொகுப்பாக பார்த்தேன், ஒரு சில விஷயங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் உண்டு. அதை விட்டுருங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இல்லை நேரம் வரும்போது பார்த்துக்கலாம். ஒரு சில விஷயங்கள் வேகமாக செய்யுங்க. ஏன்னா இந்த நேரத்தை விட்டால் பின்னாடி வாழ்க்கையில் இந்த கோல்டன் சான்ஸ் கிடைக்காது. அது மாதிரி ஒரு டைம் இருக்குங்க. அதை பற்றி பண்ணுறேன், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ஐ ஓப்பனர் வீடியோவாக இருக்கும், பாருங்கள். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல பொருளாதார விஷயங்க. குரு எட்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிற தன் சொந்த வீட்டை பார்க்குறார். ரெண்டு நாலு பன்னெண்டு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி ஏற்பட காலகட்டம். இந்த நேரத்தில் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதில் நம்ம செலக்ட் பண்ணுறது நம்ம வேலையாக இருக்கும். இப்போ இயற்கையாகவே பணம் எதிர்பார்த்த பணங்கள் ஒன்று ரெண்டு வந்துடும். அதை வச்சு தன்னிறைவாக வாழ்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம அது மட்டும் போதாது, இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதுதான் முக்கியம். ஏன்னா குரு மாறினப்புறம் சனி பத்தாம் வீட்டை ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டே தான் இருக்க போகிறார். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு விஷயத்தில் இன்வால்மெண்ட். பணம் பார்த்திங்கன்னா நிறைய வகையில் வரும். எப்படிலாம் வரும்னு சொல்கிறேன் பாருங்கள். இடம் வீடு ஒன்று விற்கிறது, அது ச இல்லை அது வாங்க கமிஷன் வகையில் வரும்.
ஒரு தொழிலில் ஒரு எக்ஸ்ட்ரா டெவலப்மெண்ட் ஆகி அதில் வரும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் வரும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் வரலாம். ரொம்ப நாளாக கொடுத்த வராத பணங்கள் வரும். இந்த சீட்டெல்லாம் முடியுதுங்க, மெச்சூரிட்டி லெவல் வருது, அந்த மாதிரி வரும். ஆக மொத்தம் ஒரு வகையில் பண டிரான்சாக்ஷன் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் எந்த பிஸ்னஸோ தொழிலோ அதை அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு ப்ராக்ரஸ் பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். ரியல் எஸ்டேட்காரருக்கு தான் சொன்னேன், சார் நீங்கள் ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இப்போ ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் கிடைக்குன்னு. அவர் சொன்னோன்னே சொல்கிறார், ஆமாங்க இப்போ கொஞ்சம் வேகமாக அதுவாக கேட்டுட்டு வராங்க, முதல் பேசுனதெல்லாம் இப்போ தான் மூவ்மெண்ட் ஆகுதுன்னார். இறைவன் கொடுக்க காத்திருக்கார், நீங்கள் வாங்க ரெடியாக இருங்க. இப்போ ஒன்று ரெண்டுலேயே சாட்டிஸ்ஃபை ஆகிடும், நமக்கு தேவை பூர்த்தி ஆயிரும். ஆனால் அடுத்த ப்ராசஸ் பண்ணுங்கள். ரைட், ஒரு டாப்பிக்காக பார்ப்போம், இப்போ நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கைகள் உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சமாக இருக்குது. இப்போ நல்லா கவனிக்கணும், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க புது வீடு வாங்கலாம். ஆல்ரெடி வீடு இருக்கிறவங்க அடுத்த வாடகைக்கு ஓடுற மாதிரி வாங்கலாம். ஆல்ரெடி கடனில் இருக்கிறவங்க இந்த வீட்டு இதெல்லாம் திங்க் பண்ணுறதா, கடன் அடைக்கிறதா? கடனை அடைப்பு தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். இப்போ கடன் வாங்கி வீடு வாங்குறதுங்கிறது கண்ட்ரோலில் இருக்கிறதாங்க. அப்படி கடன் வாங்கி வீட்டில் வாங்கணும். கட்ட முடியாதவங்க ஃபஸ்ட்டு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி கடனை கட்டிடுங்க. இல்லைன்னா கையிருப்பு பணங்கள் கடனை கட்டி அதை மன நிம்மதியை பெற்றுட்டு அப்புறம் அடுத்தது இங்கே வரணும். சரிங்களா? இப்போ வீடு அந்த மாதிரி கட்டக்கூடிய அம்சங்கள், எந்த வாசல் எந்த தலைவாசல் செட் ஆகும், யார் பேரில் செட் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது, அதை கொஞ்சம் நான் பார்க்கலாம். இந்த இடத்துல சீப்பஸ்ட் ரேட், அதாவது எக்கனாமி உங்களை அஃபோர்டபுள் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. இடம் வாங்கினா ஆஃபரில் கிடச்சதுங்க, மற்றவங்களோட விக் ஒரு விற்பாங்க. இப்போ தான் சார் ஒரு கட்டி ஒருத்தவங்க வீடு அவங்களாம் விற்க வெளியூர் போகிறாங்க, சூழ்நிலைக்கு விற்பாங்க. அதை வாங்கி சின்ன ஒரு வாஸ்து ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கோல்டன் டைமாக இருக்கும். வேகப்படுத்தி கச்சிதமாக முடிச்சுக்காங்க. திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம், அந்த ஏழு குரு எட்டுக்கு மாறி இருக்கார். குரு அதிசாரமாக வர அக்டோபர் டிசம்பரில் வருகிற காலகட்டமாக இருக்குது. இப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தையாக இருக்கும். அந்த ஃபைனலைஸ் ஆகிறது அக்டோபர் டிசம்பரில் தான் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு அதான் பதில். ஒரு சில விஷயங்கள் ஏன் வெயிட் பண்ண சொல்கிறோம்னா, ரெண்டாம் இடத்துக்கு சனி பார்வை உண்டு, அஞ்சாம் இடத்துல சனி உண்டு, அஞ்சு ஏழு கனெக்ட் பண்ணுது. அப்போ திருமணம் உண்டானா திருமணம் உண்டு. ஆல்ரெடி பார்த்த நிறையா வரன்கள் ஒரு சில ரீசனுக்காக நீங்கள் வேண்டான்னு சொல்லியிருப்பீங்க, அதே வரன் தான் ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சொந்த பந்தத்தில் சின்ன பிரச்சனை வேண்டாங்க அப்படின்னு பார்த்தோம், திருப்பி முடியுது. பையன் பொண்ணு லவ் பண்ணுறாங்கிறாங்க, எங்களுக்கு குடும்பத்துக்கு ஒத்து வரல, கடைசியில் பார்த்தா தான் முடிகிற மாதிரி இருக்குது. இப்போ திருமணம் இந்த மாதிரி தான் முடிகிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த ஆண் விருச்சக ராசியுடைய ஆண் பெண்கள் அவங்களுக்கு விருப்ப திருமணம், அவங்களுக்கு உறவு சம்மந்தப்பட்டதில் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வர வாழ்க்கை அமையும். என்ன எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்களோட வருகின்ற கணவரோ மனைவியோ இந்த குடும்ப சூழ்நிலையோ ஒரு சிலது உங்கள் இதுக்கு ஒத்து வராது. பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணணும். ஜாதக ரெண்டு பார்த்து அதுக்குண்டான பரிகாரங்கள் என்னென்னு பார்த்துட்டு பண்ணணும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. ஏன்னா குருபலம் இல்லாத நேரத்தில் மற்ற சந் ஏழாம் வீட்டுக்கு லக்ன ரீதியாக ஏழாம் வீட்டுக்கு சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ பார்த்து ஃபைனலைஸ் பண்ணணும். தசாபுத்தி ரீதியாக தான் போடுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏதாவது தோஷங்கள் இருந்தால், ராகு கேது செவ்வாய் பரிகாரம் இருந்தால், கோயில்லையா கல்யாணம் எங்கே வைக்கணும்னு பார்த்துட்டு திருமணம் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள்லாம் இப்போ ஆதாயங்க. எட்டாம் இடத்துக்கு அஞ்சு எட்டு, அஞ்சுனா பூர்வீகம், எட்டாம் இடம்னா பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டது, தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள்லாம் பேச்சுவார்த்தை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இப்போ உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து நிறைய பேர்த்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, சார் பூர்வீக சொத்து நீங்கள் பணத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க, பூர்வீக சொத்து எழுதி கொடுத்துருங்க, பூர்வீகம் உங்களுக்கு செட் ஆகாது. ஒரு சிலர் சொல்லுவோம், சார் நீங்கள் பணத்தை கொடுத்து கூட பூர்வீகத்தை வாங்கிருங்க, ஏன்னா உங்களுக்கு பூர்வீகம் செட் ஆகும், இது முக்கியம். அப்போ ஒரு பூர்வீகம் ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது அப்படின்னு ஜாதக ரீதியாக இருக்கும். அதுக்குன்னு எப்படி புரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, அந்த ஏரியாவில் உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடிய அம்சம் இருக்கும். அதை பாருங்கள். இப்போ பூர்வீக ரீதியான அனுகிரகம் உண்டு. தந்தை மகன் உறவு, இப்போ கொஞ்சம் தாய் மகன் உறவு, அதாவது இந்த விருச்சிக ராசியை ஆண் பெண்ணாக இருந்தால் கூட அவங்களோட அம்மா அப்பாவோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் இப்போ தான் டெவலப் ஆகும். போன வருஷம்லாம் அவ்வளோ காம்ப்ளிகேஷன், உங்கள் வைப் உங்கள் சிந்தனைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசிட்டு இருந்தாங்க. ஒன்று விடலைங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆச்சுங்க. வேலைக்கு போகிறேன்னு சொல்லி விடலைன்ட்டாங்க. அந்த பெண்கள் சொன்னது வேலைக்கு போகிறேன்னா விடலைன்ட்டாங்க, இப்போ திருப்பி போங்கிறாங்க. நமக்கு நினச்ச நேரத்தில் கிடைக்குமா? இப்படி அதே தான் இந்த வண்டி வாகனம் வாங்கும்போது தடுத்துட்டாங்க, வேணாம் வண்டி வாங்காத அது வாங்க. இப்போ வண்டி வாங்கினா அது ரேட்டு கூடி போச்சு, செட் ஆகலாம், இப்போ சூழ்நிலை மாறி போச்சு. இப்போ லாஸ்ட் டைம் ஒரு சில என்வாயன்மெண்ட் நீங்கள் சொன்ன டிசிஷனை அவங்க மறுத்தாங்க. இப்போ அது ரைட்டுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி நடந்து போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து என்னென்னா, அடுத்து இந்த மாதிரி மகள் மகன் அப்போ தாய் தந்தையர் அவங்களோட ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகிற மாதிரி இருக்குது. பொறுமையாக எடுத்து சொல்ல பாருங்கள். உங்களுக்குமே அவங்க கருத்து கரெக்டாக ஒத்து வைக்க முடியாத ராசி தான் விருச்சிக ராசி. உங்கள் கருத்தை பெற்றோர்கள் அவ்வளோக்கா புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்க. கரெக்டாக நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரித்து நீங்கள் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுதான் உங்களுக்கு சுச்சுவேஷனு. ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி அமைப்பு வருதுங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்லபடியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற யோகமாக இருக்கிறது. அகலக்கால் வைக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டீட்டெயில் கேதர் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஏரியா செட் ஆகுமா, இந்த இது பண்ணுறோமே கரெக்டாக இருக்குமா, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகிட்ட டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும் தொகை இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை லாபம் எடுக்கிறதுக்கு நாலஞ்சு மாதம் லாபம் கழித்து தான் லாபம் எடுக்கிற மாதிரி வருது. நல்லா பாருங்கள், சூரியன் எப்பொழுது புரட்டாசி மாதத்தில் வருதோ அப்போ நாலு மாதம் இருக்குது இன்னிலிருந்து கணக்கு போட்டால், நான் ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி, அப்போ நாலு மாதம் கழிச்சு தான் ப்ராஃபிட் வரும். இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா அப்போ அந்த நாலு மாதம் சஸ்டெயின் ஆக முடியுமா, சம்பளம் கொடுத்துருக்க மாதிரி விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். அப்படி பிளான் பண்ணிவிட்டு பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு கோச்சார ரீதியாக நல்லாயிருக்கு. ஜாதக ரீதியாக மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணால் தான் பிஸ்னஸ் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்படி போகும். கூட்டா தனித்தா, பொதுவாக கூட்டு மாதிரி வருதுங்க. கூட்டா தனித்தா அந்த மாதிரி பாருங்கள். ரைட். ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் டிஸ்பியூட் சம்மந்தப்பட்டது சால்வ் பண்ண வேண்டிய நேரம். இப்போ விட்டுட்டிங்கன்னா திருப்பி இதே மாதிரி டைமை பிடிக்க முடியாது.
சார், சொந்த பந்தத்தில் சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, திருப்பி பேசி சமாதானம் பண்ணுறோம். கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் ஒப்பீனியன், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அதெல்லாம் பண்ண வேண்டிய நேரம். மாணவர்களுக்கு பொதுவாக மாணவர்களுக்கு கோல்டன் டைம். மாணவர்கள் நல்லா படிக்கலாம். படித்து முடிச்சோன்னே வேலை, கவர்மெண்ட் எக்ஸாம் வரைக்கும் வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா சினிமா துறை, வெளிநாட்டில் இருப்பவர்கள், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறையினர், மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் ஃபீல்டுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு கொஞ்சம் அந்த சூழ்நிலையில் பார்க்கணும். இப்போ தான் கொஞ்சம் காம்படிஷன் அதிகரிக்கும் பொலிட்டிக்கல் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம். உட்கட்சி சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயம் அதை பீட் பண்ணி ஜெயிக்கணும். எப்படி நமக்கு நம்ம நம்ம போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா, நம்மளை செலவு பண்ண வைக்கிறாங்க. இப்போ அப்படி தான் வந்து நிற்கும். எல்லாத்துக்கும் நம்ம கடன் வாங்கி செலவு பண்ண வைக்கிறாங்க, நமக்கு ஆதாயம் உண்டா, இதை பண்ண நமக்கு என்ன பெனிஃபிட்டு, கடைசியில் இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு நமக்கு இல்லைன்ட்டாங்கன்னா வேஸ்ட்டாக போயிருமே. இதுதான் இந்த கட்சியோட சினாரியோ. ரீசெண்டாக பார்த்த பொலிட்டிஷியனுக்கு இதுதான் நடந்தது. செலவு பண்ணும்போது, மாநாடு கண்டக்ட் பண்ணும்போதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஸ்டேஜ் அப்பியரன்ஸ், அந்த கௌரவ பதவிகள் எதுவுமே கொடுக்கறதில்ல. அப்போ பொதுவாக கொஞ்சம் யோசனை செய்து, இந்த கட்சிக்காராக இருந்தாலும் யோசனை செஞ்சு பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க மெதுவாக இறங்குங்க. ஏன்னா எட்டாம் இடம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பணம் முடங்கும் காலகட்டங்கள். அதை நகையாக வாங்கி வச்சாலும் வீட்டுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்போ லக்னம் மற்ற அம்சங்களும் பார்த்துட்டு தான் ப்ராசஸ் எடுக்கணும். கோயில் குளங்கள் போக வேண்டியது இருக்கும். தந்தை மகன், அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா குழந்தை, உங்களோட குழந்தைகள் அவங்களுக்கு திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்டதுக்காக பண்ண வேண்டிய நேரம், இல்லை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய செலவுகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. வருமானம் உண்டு, செலவும் உண்டு, வீடு இந்த மாதிரி ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்க, கையில் வச்சு தான் செலவு இதாயிரும். ரைட், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலெல்லாம் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், உங்களுக்கு யாருக்காவது கேள்விகள், சந்தேகங்கள், ஜென்ரல் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட்டாக மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். ரைட், இப்போ என்ன கோயில் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுளை வழிபாடு செய்யும்போது பிரச்சனைகள் இருக்கும். குழந்தை வடிவத்தில் இருக்கும், குருவாயூர் குழந்தை வடிவத்தில் இருக்கும். அது மாதிரி கன்னி தெய்வ வழிபாடுகள், குலதெய்வம் கன்னி சாமிங்க, அது மாதிரி குழந்தை வடிவத்தில் இருக்கிற பால முருகர், முருகர் குழந்தை வடிவமாக இருக்கணும். இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வளர்ச்சி கொடுக்கும். துர்க்கை வழிபாடு உங்கள் ஹெல்த் ஹெல்த் சம்மந்தப்பட்டது, இடம், லாபங்கள் கொடுக்க துர்க்கை வழிபாடு மிகுந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.